முயலகன் என்ற அரக்கனை எம்பெருமான் ஈசன் வதம் செய்து அவன் முதுகில் ஏறி நடனமாடிய திருத்தலம். மற்றும் வெண்குஷ்டம் திருமணத்தடை உள்ளவர்கள் கண்டிப்பாக வந்து வழிபட வேண்டிய தலம். மற்றும் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் ஆண்டுகள் மிகவும் பழமையான திருக்கோயிலான தலையலாங்காடு என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள நர்த்தனபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களை, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் வந்து நர்த்தனபுரீஸ்வரர் அல்லது நடனேஸ்வரர். தாயார் வந்து பாலாம்பிகை அல்லது உமாதேவி. தல விருட்சம் வந்து ரெண்டு மரம், ஒன்று வந்து வில்வ மரம், இரண்டாவது வந்து பலாமரம். தீர்த்தம் வந்து சங்கு தீர்த்தம். இந்த திருக்கோயிலானது திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலம். மொத்தம் வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல் பெற்ற தலம். இது வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறாவது தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. அதே மாதிரி காவேரி தென்கரை தலங்களில் வந்து தொண்ணூற்றி மூணாவது தலமாகவும் விளங்குகிறது. இந்த திருக்கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. வனங்களில் வந்து மிக அழகான ஒரு வனம் என்னென்னா தாருகா வனம். அந்த வனத்தில் வந்து வாழும் முனிவர்களுக்கு பெயர் தான் வந்து தாருகா வனத்து முனிவர்கள். இந்த தாருகா வனத்து முனிவர்கள் மனதில் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு எண்ணம், தன்னை விட பெரியவர்களோ சக்தி படைத்தவர்களோ யாருமே இல்லை அப்படின்னு நினை ஒரு எண்ணம் இருக்குது. இதை வந்து வெளிப்படுத்தும் விதமாக சிவபெருமானை வந்து அழிப்பதற்கு வந்து முடிவு பண்ணுறாங்க. அதனால் அந்த வனத்தில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட முனிவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வேள்வி ஒன்றை வந்து நடத்துகிறாங்க சிவபெருமானை வந்து அழிப்பதற்காக. அந்த வேள்வியிலிருந்து சிவபெருமானை அழிக்கக்கூடிய ஆயுதங்களை வந்து ஒன்றொன்றாக சிவபெருமானை நோக்கி அனுப்புகிறாங்க. எடுத்துக்காட்டாக அந்த வேள்வியில் தோன்றிய யானையை வந்து முதல்ல அனுப்பும் பொழுது சிவபெருமான் வந்து அந்த யானையை வதம் செய்து அந்த தோலை உரித்து தன் மீது தன் தன்கிட்ட வச்சுக்கிறாரு. அதே மாதிரி மானை அனுப்பும் பொழுது தன்னோட ஒரே கையால் ஏந்தி அதை வந்து வதம் செய்கிறாரு. அதே மாதிரி தான் முயலகன் என்ற அரக்கனை வந்து அந்த வேள்வியின் மூலமாக சிவபெருமானை அழிப்பதற்காக அனுப்புகிறாங்க. அப்பொழுது வந்து எம்பெருமான் ஈசன் வந்து அந்த முயலகன் என்ற அரக்கனை வதம் செய்து அவன் முதுகில் ஏறி நர்த்தனம் ஆடிய தலம்தான் இந்த தலம். அதான் இந்த கோயிலோட தல வரலாறு. இந்த திருக்கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கபில முனிவர் வந்து பூஜித்த தலம். அதே மாதிரி சங்க காலத்தில் இத்தலத்தில் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கும் ஏனைய தமிழ்வேந்தர் இருவருக்கும் வந்து கடும் போர் நிகழ்ந்தது. இதில் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து வெற்றி பெறார். அவருக்கு வந்து தலையனாங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் என சிறப்பு பெயர் வந்து கொடுக்குறாங்க. இது இந்த கோயிலோட சிறப்பம்சம். அதே மாதிரி இங்குள்ள மூலவர் வந்து சுயம்பு வடிவமாக வரும் பக்தர்களுக்கு வந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இதான் இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள். இந்த கோயிலோட அமைப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து தீர்த்தம், அதாவது குளம் இருக்கும். குளத்துக்கு பக்கத்தாலே வந்து விநாயகர் இருப்பார். அவரை வழிபட்டுட்டு குளத்தில் நீராடிட்டு அவரை வழிபட்டுட்டு உள்ளே போனீங்கன்னா கோயிலில் முதல் எடுத்தோடனேயே வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அம்பாள் பாலாம்பிகை சன்னதி இருக்கும். சன்னதிக்கு முன்னாடியே வந்து சனீஸ்வரர் இருப்பார். அம்பாளை வழிபட்டுட்டு போனீங்கன்னா பலிபீடம் நந்தி பகவான் இருப்பாங்க. அதுக்கடுத்து நேராக போனீங்கன்னா மூலவர் சன்னதி இருக்கும், அதாவது நர்த்தனபுரீஸ்வரர் சன்னதி இருக்கும். சன்னதிக்குள்ளேயே வந்து விஸ்வநாதர், விநாயகர், அதே மாதிரி முருகர், நால்வர் சன்னதி உள்ளேயே அமைந்திருக்கும். அதை முடிச்சுட்டு திருச்சுற்றுல பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து முருகனுக்குன்னு வள்ளி தெய்வானையுடன் தனி சன்னதியில் காணப்படுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துர்க்கையம்மன் வந்து திருச்சுற்றில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பைரவர்கள் இருப்பாங்க, சூரியன் இருப்பாங்க, மகாலட்சுமி இருப்பாங்க. இந்த கோயிலை வந்து நவகிரக சன்னதி கிடையாது. அதே மாதிரி தலவிருட்சமான வில்வ மரமும் பலாமரமும் இங்கே வந்து பட்டு போச்சு, மறுபடியும் வச்சிருக்கிறாங்க. இப்போ தான் வந்து வளர்ந்துட்டுருக்குது. பழைய மரம் இல்லை இந்த கோயிலில். இது இந்த கோயிலோட அமைப்பு. மிகவும் பழமையான திருக்கோயில். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் ஆண்டு பழமையானதுன்னு சொல்லப்படுகிறது. இன்னும் எந்த வேலைப்பாடும் நடைபெறலை, நடந்துட்டுருக்கு, நடக்க போகுதுன்னு சொன்னாங்க அங்கே இருக்கிறவங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த வேலைப்பாடும் நடக்கலை. மிகவும் பழமையான திருக்கோயில், மிக மிக மனதிற்கு அமைதி கொடுக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலாகவும் இருக்குது இந்த திருக்கோயில். இது அந்த கோயிலோட அமைப்பு. இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. தை அமாவாசை, அதே மாதிரி மாசி சிவராத்திரி, அதே மாதிரி ஐப்பசி அன்னாபிஷேகத்தில் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலோட திறக்கும் நேரம் வந்து காலை எட்டு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கும். காலை எட்டு மணின்னு சொல்லுவாங்க, ஆனால் ஐயர் வந்து வர்றதுக்கு வந்து ஒரு ஒம்பதரை பத்தாயிரம். நீங்கள் எட்டு மணிக்கு போனால் கோயில் திறந்திருக்கும். மூலவர் சன்னதியும் தாயார் சன்னதியும் திறந்திருக்காது. நீங்கள் ஒம்பது மணிக்கு மேலே போனீங்கன்னா இங்கே வந்து ஐயர் வந்து ஒரு நேரம் தான் வந்து பூஜை செய்கிறாங்க. அது எந்த நேரம் சரியாக சொல்ல முடியல. நான் போனப்போ வந்து ஒரு நாள் பத்து மணிக்கு வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கேட்டால் ஒம்பது மணிக்கு வந்திருந்தேன்னு சொன்னாங்க. அது மாதிரி சரியான நேரம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து கிடையாது. ஏன்னா இது வந்து கிராமத்துக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி ஐயர் வந்து ஒரு நேரம் வந்து தான் இங்கே பூஜை நடத்துகிறாங்க. அதனால் வந்து இந்த கோயில் திறந்திருக்கும், நீங்கள் போய் கோயிலை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கோயிலோட முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கிருந்து வந்தாலும் கும்பகோணம் வந்துடுங்க. கும்பகோணத்துலேருந்து குடவாசல் போயிருங்க. குடவாசலிருந்து திருவாரூர் போகிற வழியில் வந்து தலையலாங்காடு என்னும் கிராமத்தில் வந்து இந்த கோயிலானது அமையப்பட்டுள்ளது. குடவாசலேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டரில் வந்து இந்த கோயிலானது இருக்குது. இது இந்த கோயிலோட முகவரி. இத்துடன் இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.